விஷாலுடைய அடுத்த படத்துக்கான டைட்டிலை ரிவீல் பண்ணியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் vishal thirty five அப்படிங்கிற டெம்பரரி டைட்டிலில் நடந்துட்டு இருந்த இந்த படத்துடைய ஷூட் கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த படத்துடைய டைட்டிலை நேத்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. மகுடம் அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இப்படி மகுடம் அப்படிங்கிற பேரை வச்சு இதுக்கு முன்னாலேயே ஒரு படம் ரிலீஸ் ஆகி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல சத்யராஜ் பானுப்பிரியா நடிப்புல பிரதாப் போத்தன் டைரக்ஷன்ல இளையராஜா மியூசிக்ல வெளிவந்த படம் தான் மகுடம். இந்த படம் கமர்ஷியல் ரீதியா எதிர்பார்த்த வெற்றியை பெறாம ஒரு தோல்வி படமா தான் அந்த காலகட்டத்துல அமைஞ்சிருந்தது. இருந்தா கூட இந்த மகுடம் அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல் டைட்டிலா இருக்கிறதால விஷால் தன்னுடைய அடுத்த படத்துக்காக இந்த மகுடம் டைட்டிலை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. இந்த டைட்டிலை ரிவீல் பண்றதுக்காக டைட்டில் டீசர் ஒன்னையும் இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டைட்டில் டீசர் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா அமைஞ்சிருந்தது. அதுல குறிப்பிட்டு சொல்லும்படியா ஜி வி பிரகாஷோட மியூசிக் ரொம்ப எக்ஸலண்டா வந்துருந்துச்சு. இந்த புதுசா வரப்போற மகுடம் படத்தை ரவி அரசு அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ஷன் பண்றாரு. இவர் இதுக்கு முன்னாலேயே ஈட்டி, ஐங்கரன் அப்படின்னு ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ணி இப்ப மூணாவது படமா இந்த மகுடம் படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. Vishal, Ravi Arasu, G V Prakash, Richard M Nathan cinematographer இப்படி எல்லாமே கூட்டணி அமைஞ்சிருக்கிற இந்த மகுடம் படம் கமர்ஷியல் ரீதியாகவும் வெற்றி படமா அமையணும்னு நம்ம வாழ்த்தலாம்.